நான் தான் உங்க thottakalai thozhi பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம அரசு thottakalai பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்க எப்படி தென்னைக்கன்று உற்பத்தி பண்றாங்க, அதாவது பதியம் போடுற தேங்காய் அத்தனையும் முளைக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்றாங்க, நல்ல தரமான தென்னைக்கன்றை எப்படி எல்லா விவசாயிகளுக்கும் சப்ளை பண்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் நீங்க வாங்கிட்டு போன தென்னங்கன்றுகள் எல்லாமே பல வருடமா எப்படி பலன் தர்றது அப்படிங்கிற எல்லாத்தையுமே thottakalai அலுவலர்களிடம் கேட்டு உங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ எப்படி பதியம் செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்களே பார்த்து புரிஞ்சுப்பீங்க. இது அப்படியே முளைக்கிறதுக்கு முளைப்பு திறனுக்கு நம்ம எதுவும் ஊக்குவிக்கலைங்க. இதுல நம்மளுக்கு ஏற்கனவே சொன்ன சாஃப் மருந்தை தான் தண்ணியில கலந்து தெளிக்கிறாங்க. ஸோ அதோட மெஷர்மெண்ட்டை நம்ம சேனல்ல நிறைய டைம் சொல்லியிருக்கோம். சாஃப் மருந்து எதுக்காக அப்படின்னா பூஞ்சை கொல்லி, முளைப்பு திறனை கட்டுப்படுத்தக்கூடிய பூஞ்சை எல்லாத்தையும் இது கொல்றது தான் இதோட வேலை. கட்டுப்படுத்தியாச்சுனாவே எல்லாமே முளைச்சிருந்தானே, அதுக்கு சாஃப் மருந்து ரொம்பவே முக்கியம். அதே போல குழியை வெட்டிட்டு தேங்காய் வெட்டுறதுக்கு முன்னாடி குருணை மருந்து போடுவாங்க. அந்த குருணை மருந்து எதுக்காக அப்படின்னா கரையான தடுக்கிறதுக்காக. இவ்வளவுதான் செஞ்சிருக்காங்க. நீங்களே வீடியோ கடைசியில பாப்பீங்க. பதியம் போட்ட அத்தனை தேங்காவும் முளைச்சி நல்லா தரமான தென்னங்கன்று கிடைச்சிருக்கு. ஓகேங்க, இப்ப நீங்க வாங்கிட்டு போன பிறகு இதை எப்படிலாம் பராமரிப்பீங்க, என்னென்ன மருந்தெல்லாம் நீங்க இடணும், அதோடைய பலனை நீங்க முழுமையா அடையணும், அதே நேரத்துல அதுக்கு எந்த வியாதியும் இல்லாம நம்ம பாத்துக்கணும், அதுக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, ஊடு பயிர் என்னென்ன செய்யலாம் தென்னைக்கு இடையில அப்படின்னு கேக்குறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடின்னு பிரிச்சுக்கணும், 5 வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா அதோட நிழலுக்கு அப்புறம் நிழல் தரக்கூடியதான் நம்ம வந்து ஊடு பயிரா செய்ய முடியும் இல்லையா, அதுக்காக. ஸோ 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து, அதாவது தென்னங்கன்று நட்டதுலேருந்து 5 வருஷத்துக்குள்ள நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, சோளம், மக்காச்சோளம், இது மாதிரி பயிர் வகையெல்லாம் நம்ம வந்து கரும்பு, மரவள்ளி இதெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பயிரிடலாம். அதுக்கப்புறம் அதோடைய நிழல் வந்த பிறகு நிழல்ல வளரக்கூடிய கோகோ, அன்னாசி, வாழை, அப்புறம் என்னது மரவள்ளி, மிளகு, தீவனப்புல்லு, மஞ்சள், இது மாதிரி உள்ளதை வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் நடலாம். அப்புறம் உழவு செய்யறது, இடை உழவு செய்வோம் பாத்தீங்களா, அது எப்ப அப்படின்னா கோடை மழை வந்து ஆரம்பிக்கிற டைம் ஜூலை, ஆகஸ்ட். அதுக்கப்புறம் மழை முடியும் பாத்தீங்களா, ஓயிற நேரம் டிசம்பர், ஜனவரி, அப்ப வந்து உழவு செய்யறது நல்லது. அதுக்கப்புறம் நல்ல தேங்காவா முத்துறதுக்கு முன்னாடியே இளங்காய், குறும்பை இதெல்லாம் கொட்டும். ஸோ அதுக்கெல்லாம் என்னென்ன ரீசன் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒண்ணு வந்து மண் வகை. மண்ணை பொறுத்தலும் வந்து நம்ம காரத்தன்மை வந்து பிஹெச் லெவல் வந்து 5.5ல இருந்து ஒரு 8வது இருக்கணும். இந்த பிஹெச் லெவல் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அமிலத்தன்மை, காரத்தன்மை அதிகமாயிடும். அமிலத்தன்மை அதிகமானுச்சுன்னா சுண்ணாம்பு பவுடர் போடணும். காரத்தன்மை அதிகமானுச்சுன்னா இயற்கை உரம், ஜிப்சம் அது மாதிரி உள்ளதை நம்ம வந்து இடணும். அதுக்கப்புறம் நல்ல வடிகால் முக்கியம். அது இல்லைனாலும் குறும்பை, இளங்காய் எல்லாம் கொட்டுறதுக்கு இருக்கு. அதே மாதிரி வறட்சி ஒரு முக்கியமான காரணம். நல்ல தேங்காய் இல்லாம அதுக்கு முன்னாடியே கீழே உதிர்ந்து கொட்டுறதுக்கு வறட்சியும் ஒரு காரணம். அதுக்கு தென்னை மரத்தை சுத்திலும் நம்ம வந்து குழி வெட்டி அதுல நல்ல கனமான சருகெல்லாம் நிறைய, அதாவது உரிமட்டை, மட்டை இதெல்லாம் போட்டு நம்ம தண்ணி வந்து ஆவியாகாம, அதாவது ஈரம் வந்து ஆவியாகாம இருக்கிறத தடுத்தோம் அப்படின்னு சொன்னா வறட்சி கொஞ்சம் கட்டுப்படும் சம்மர் டைம்லாம். இதான் ஒரு முக்கியமான ரீசன் சொல்றாங்க, உணவு பற்றாக்குறை. ஸோ அதுக்கு வந்து தலை, மணி, சாம்பல், சுண்ணாம்பு சத்து, மக்னீசியம் இந்த சத்தெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த குறைபாடும் சரியாயிடும். ஹார்மோன் குறைபாடும் ஒரு காரணமா இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த் டானிக் கொடுக்கறது மாதிரி தான். அப்புறம் ஒரு முக்கியமான ரீசன் வந்து மகரந்த குறைவு. ஸோ அதுக்கு வந்து தோப்புக்குள்ளேயே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தேனீக்களை வளர்க்கலாம். தேனி பெட்டியெல்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா அது மூலமா நம்மளுக்கு மகரந்த சேர்க்கை நடக்கும். அப்புறம் முக்கியமானது எல்லாருக்கும் தெரியும், இந்த தென்னை மரத்து வண்டு இருக்கு பாருங்க, காண்டாமிருக வண்டு. அது வந்துச்சுனாவே போதுங்க, மொத்த தோப்பையும் அழிச்சிரும். விவசாயிகளுடைய, அதாவது தென்னை விவசாயிகளுடைய எதிரினே சொல்லலாம். பாக்குறதுக்கு மூஞ்ச பார்த்தா காண்டாமிருகம் மாதிரியே இருக்கும். அதனாலதான் அதுக்கு காண்டாமிருக வண்டுன்னு பேரு. இந்த வண்டு எப்படி தாக்குனுச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, தென்னை தோகையை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே கார்னர்ல ரெண்டு சைடும் வந்து அப்படியே சிசரை வச்சு கட் பண்ண மாதிரி சேம் சைஸா கட் பண்ணிருக்கும். அப்பவே தெரிஞ்சுக்கலாம், ஆஹா உள்ற வண்டு போயிடுச்சுடா அப்படின்னு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பிஹெச்சி தூளை வந்து ஒரு 10% அதோட மணலையும் கலந்து குருத்துல நம்ம உள்ளுக்குள்ள கொட்டணும் அப்படின்னா அந்த வண்டு செத்துடும். இந்த வீடியோல பாப்பீங்க, இது வந்து இந்த புழு இந்த காண்டாமிருக வண்டா மாறுது. இந்த புழுவை பாத்தீங்கன்னா இறக்கம் பார்க்காம நசுக்கி கொன்றுங்க. அடுத்தது சிவப்பு கூன் வண்டு, இன்னொன்னு கருந்தலை புழு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு காரணி போனா வெள்ளை பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து சப்பாத்தி கள்ளி பூச்சி அது. ஸோ அதுவும் தாக்குனுச்சுனாலும் மரம் வந்து பாதிச்சிரும். அதுவும் வந்து இலையோட இடுக்குல போயிட்டு அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா பாதிச்சு அப்படியே தென்னை தோகையை பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கலர்ல அப்படியே இருக்கும். அப்புறம் இன்னொரு காரணி தென்னை செதில். அது மாதிரி தஞ்சாவூர் வாடல் நோயின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ தஞ்சாவூர் வாடல் நோய் அப்படிங்கிறது வந்து பாதிச்சுச்சுன்னா 6 மாசம் வரைக்கும் நம்மளுக்கு வெளியில தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அது மரத்துல இருந்து அழுகி அப்படியே உங்களுக்கு அது தெரியும், அழுகி ஊத்தும். அப்பதான் அது தெரியும் தஞ்சாவூர் வாடல் நோய் அப்படிங்கிறதுனால அது பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு பேரை பாருங்க, எங்க ஊரையா வைக்கணும். மரத்தோட வேர்லயும் எப்படி இருக்குன்னு கேட்டா வேர் பகுதியும் அப்படியே அழுகி பழுப்பு நிறத்துல தெரியும். வேர்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். அது 6 மாசத்துக்கு பிறகுதான் தெரியும். அடிமட்டையெல்லாம் அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிரும். அப்புறமா ஒண்ணுன்னா எல்லாம் ரொம்ப புது மட்டையும் எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிரும். இதனாலையும் வந்து தேங்காய் காய்க்கிறதோடது வீரியம் குறைஞ்சிரும். தஞ்சாவூர் வாடல் நோயை வந்து நம்ம அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னா 1% வந்து போர்ட்டோ கலவை கரைசலை வந்து 40 லிட்டர் வீதம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம வேர் பகுதியில வந்து மண்ணை வந்து நல்லா எப்படி சொல்றது, குழி மாதிரி தோண்டி பாத்தி மாதிரி அமைச்சு ரவுண்டா மண்ணை நல்லா அதுல ஊத்தி நம்ம சரி செய்யலாம். போர்ட்டோ கரைசல் வந்து ஈஸியா தயாரிக்கலாம் அப்படின்னு சார் சொல்றாங்க. மயில் துத்தம் 20 கிராம், சுண்ணாம்பு 20 கிராம தனித்தனியா 1 லிட்டர் தண்ணியில வந்து நல்லா கரைக்க சொல்றாங்க. ரெண்டையும் வந்து பிளாஸ்டிக் இல்லைன்னா மண் பாத்திரத்துல ஊத்தி நல்லா கலக்கும் போது நம்மளுக்கு போர்ட்டோ கரைசல் கிடைச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தென்னைக்கு இன்னொரு எதிரி முக்கியமானவங்க வந்து குருத்து அழுகுதல், அது ஒண்ணு காரணம். அதுக்கும் வந்து இந்த போர்ட்டோ கலவை, அப்படி இல்லைன்னா தாமிர பூசண கொல்லி ஏதாவது வந்து நம்ம தெளிக்கணும். இன்னொரு எதிரி வந்து செந்நீர், அப்புறம் இலைப்புள்ளி நோய், இதுக்கும் போர்ட்டோ கரைசலை வந்து தெளிக்க சொல்றாங்க. இல்லைன்னா தாமிர பூசண கொல்லி கரைசலையும் கலக்கலாம், தெளிக்கலாம்.
A to Z தென்னை மரத்துக்கானது சொல்லியாச்சு. நீங்க வந்து தொழு உரத்தை நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா இது மாதிரி புழு இருக்கான்னு பாத்துக்குங்க. ஏன்னா இந்த காண்டாமிருக வண்டை பொறுத்தவரை ஒரு வண்டு மட்டுமே 150 முட்டைகளை இடுமா. அத்தனையும் வந்து இது மாதிரி புழுவானுச்சுன்னா என்ன, ஒரு தோப்பே ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். ஸோ இதுதான் முக்கிய எதிரி. ஸோ வந்து தொழு உரம் இடும்போது இந்த காண்டாமிருக இந்த புழு இல்லாம பாத்துக்குங்க. ஸோ அதை எப்படி ஒழிக்கிறது, இந்த காண்டாமிருக வண்டை எப்படி நம்ம வந்து அழிக்கிறது அப்படிங்கிறதும் வீடியோல சொல்லிட்டோம். உங்க வீட்டுல சின்ன garden வச்சிருக்கீங்களா, இல்ல தோட்டம், இல்ல பெரிய தோப்பே வச்சிருக்கீங்களா? அப்ப நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. Tata.